பெரியாரால தான் சார் தாமரை இங்க உட்கார்ந்திருக்கான். இல்லாட்டா வேற எங்கேயோ மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பான் தாமரை. பெரியார்
நீங்க மாடு மேய்ப்ப நீங்கள் மாடு மேய்ப்பது உங்கள் விருப்பம்.
பெரியாருடைய சமூக
கிடையாது கிடையாது. காமராஜர் தான் உங்கள் வளர்ச்சிக்கு காரணம், ஈவேரா கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லாரும் படிக்கணும்னு நினைச்சவர் காமராஜர். அதற்கு முன்னாடி நிறைய பேரு.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
சார், சமூக நீதி தளத்துல பெரியாருடைய பங்களிப்பு இல்லாம உங்களால சமூக நீதி வரலாறு எழுத முடியுமா சார்?
சார், சமூக நீதிக்காக இவருக்கு முன்னால் ஆயிரம் பேர் பேசிவிட்டார்கள்.
Yeah, now see the game.
ராஜா, நான் சொல்றேன், நீலாம் நாங்கெல்லாம் திண்ணையை பிடிச்சி நடக்கும் பொழுது எங்களுடைய சுண்டு வரல பிடிச்சி நடந்து நீ நீ போய் கண்ணம்மாப்பேட்டையில சுடுகாடு இருக்குல்ல, அங்க ஒரு அறுபது அடி ஆழத்துக்கு நோண்டு ஒரு பத்து எலும்பு கூடு கிடைக்கும். பூரா உன் தாத்தன், உன் பாட்டன், முப்பாட்டன் பூரா பேரையும் போட்டு புதைச்சது நாங்க தான்.
இந்த ஆயுதத்துக்கு நீ எப்படி பதில் சொல்ல போற?
நானும் ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ணிக்கலாமா?
யூசிக்கோ. Come on, show show. இந்த குண்டூசி குத்தியா என் உயிர் போக போகுது.
உயிர் போகாது, ஏர் போகும்.
You mean காத்து?
பார்ப்பனர்கள், நம்மில் கீழான மக்கள், இஸ்லாமியர்கள், கிறித்தவர்கள், இவர்களெல்லாம் நமக்கு எதிரிகள். அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார்?
ஒரே ஒரு தடவை ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
பெரியாரை பற்றி சீமான் பேசிய பேச்சு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய சர்ச்சை பேச்சாக போய்கிட்டு இருக்கு. அதை விமர்சனம்னு சொல்ல முடியாது. பெரியாரின் மீது வன்மத்தை கக்கியிருக்கிறார் சீமான்.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
சீமான் வன்மத்தை கக்கி இருக்கிறார் என்ற உங்கள் பார்வையை, உங்கள் கருத்தை நான் ஏற்கவில்லை.
ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
கற்பை பற்றி பெரியார் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்களை பேசியிருக்கிறார்.
கற்பு என்பது கற்பிதம் சார், அதையெல்லாம் ஏத்துக்கவே முடியாது சார் யாராலையுமே.
அப்படி என்றால் ஒன்று செய், நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
அப்படி எவன் வேணா எவ்வளோட வேணா போலான்றது உங்க கருத்தா இருக்கலாம், என்னுடைய கருத்து இல்ல.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
நாகரிகம் உள்ள மனிதர்கள் அதை ஏற்க மாட்டார்கள்.
சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க சார்.
நாகரிகம் உள்ள மனிதர்கள் அதை ஏற்க மாட்டார்கள். காங்கிரசும் காந்தியமும் ஒழிய வேண்டிய ஒன்று என்று ஈவேரா பேசியிருக்கிறார்.
இவனாவா? இவர்தாயா?
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
காங்கிரஸ் நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டது. இவர் வெள்ளையர்களை ஆதரித்துக் கொண்டிருந்த கூஜாவாக இருந்தவர் ஈவேரா.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் எண்பது வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
கம்யூனிஸ்டுகள் பொறுக்கி தின்பவர்கள். கண்ணகி மடப்பெண், சிலப்பதிகாரம் குப்பை இலக்கியம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
திருக்குறள் மலத்துக்கு ஒப்பானது
சார். அப்படியெல்லாம் பெரியார் சொல்லல சார்.
இவன் அல்ல கைப்பா, அல்ல கைனா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
திருக்குறளுக்கு மாநாடு போட்டவர் சார் பெரியார்.
அது பிற்காலத்துல நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றன. முரண்பாடுகளின் மூட்டை ஈவேரா.
சார், அதை பத்தி பெரியாரே சொல்லியிருக்காரு சார், நான் ஒரு காலத்துல அறிவு குறைபாடு உள்ளவனாக
அவர் அறிவு குறைபாடு இருந்தார் இருந்தார்ல, அறிவு குறைபாடோடு உடையவர் ஒருவரை எப்படி நீங்க பெரியவரா பேசுறீங்க? சிலப்பதிகாரத்தை பத்தி அவரை கருத்து சொல்றேன். இது விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினி தளத்தில் வளர்ந்து முட்டாள்தனத்தில் மூட நம்பிக்கையில் முடிந்த பொக்கிஷம் சிலப்பதிகாரம். பெரிய அறிவாளி சொன்னது.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
இந்த கல்யாணம் என்ற அமைப்பு முறை இருப்பதால் தான் கணவன் மனைவி என்ற உருவம் பெண் அடிமைத்தனமும் உருவாகிறது.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
இவர் என்னென்ன பேசியிருக்காருலாம் ஆதாரம் இருக்கு சார். உங்களுக்கு ஒரு இதுவும் தெரியாது பழைய கதையெல்லாம்.
பேசாம ஏன் ஓவர சத்தம் போடுற? காலைல மாத்திரை சாப்பிட்டியா? அமாவாசை நெருங்கினாலே உன்னை அடக்க முடியாது.
முரசொலியில இவரை பத்தி காற்று வந்திருக்கு தெரியுமா? இன்னைக்கு ரவிக்கே விலை துணி விலை ஏன் ஏறி போச்சுன்னா குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தின் பேரை சொல்லி அவர்கள்லாம் ரவிக்க போடுறதுனாலதான் பள்ளுப்பற பசங்க எல்லாம் பேசியிருக்காரு.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
சார், அந்த காலத்துல
இல்லை என்று உங்களுக்கு மறுக்க முடியுமா?
காட்டு போட்டிருக்காங்க சார்.
அதெல்லாம் வேணாம். ஈவேரா பேசினாரா இல்லையா?
பேசியிருக்காரு. ஆமா, பேசினாரு.
பேசினாரா? வெட்கம் இல்லையா உங்களுக்கு? நான் கேக்குறேன்.
அவங்களுக்கு வந்து அத உரிமை மறுக்கப்பட்டுச்சு.
இல்ல.
மறுக்கப்பட்டிருக்கு. அதன் காரணமாக
அதன் காரணமா எல்லாம் பேசல. அதன் காரணமா எல்லாம் பேசல. அதன் காரணமா எல்லாம் பேசல. அதன்
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
திமுக பத்தி சொல்லியிருக்காரு, கேளுங்க.
கிளாமரப்பில் சேமப்பில் உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
நம் நாட்டில் வேறு வழியில் பிழைக்க முடியாதவர்கள் தமிழின் பெயரால் பிழைக்க துடிக்கிறார்கள். அவர்கள் துடிதுடிப்புதான் தமிழை காக்க வேண்டும், தமிழுக்கு உழைப்பேன், தமிழுக்கு உயிர் விடுவேன் என்பத போக்க கூப்பாடுகள். இதில் மற்ற மக்கள் சிக்குண்டு ஏமாந்து விடக்கூடாது.
சங்கி சங்கிங்க, நீ சங்கி தான்டா. ஏன் எங்களை எதிர்த்து பேசுற? நீ சங்கி தான்.
தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேறு ஒன்றுக்கும் பயன்படுவதில்லை என்பதோடு,
நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு? எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடு? இந்த சனியன்ல தானே, இந்த சனியன்ல தானே பேசுனீங்க. அப்புறம்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதற்கு செலவு செய்த காலத்தை வேறு சுளையில் செலவிட்டிருந்தால் வாழ்வில் புயல் நேர் பயன்பட்டு இருங்க வரேன்.
நிச்சயமா சார். இன்னைக்கு வந்து இங்கிலீஷ் தான் சார் முக்கியம். தமிழை விட இங்கிலீஷ் நமக்கு.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடையா, அருண் சுவை நாட்டுல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
தமிழை வச்சு பிழைக்க முடியாது, காட்டு மிராண்டி மொழி, இதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு.
ஆமா சார், காட்டு மிராண்டி தோன்றிய மொழி சார் தமிழ்.
அதே மாதிரி
அதனால காட்டு மிராண்டி மொழி.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
கம்யூனிஸ்டுகள் பொறுக்கி தின்பவர்கள், அதுக்கு பதில் சொல்லியிருக்காரா? எவன் காலையாவது நக்கி பிழைப்பார். இவ்வளவு மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தலாமா சார்? அவரை போய் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து வரவேற்கிறாங்களே.
பெண்ணுரிமை, அதே போல சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, இதுக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு பெரியார் தான் சார் ஐக்கானு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
இன்னைக்கு வந்து சட்ட திருத்தம் அரசியலமைப்போட பெரியார் தான்.
உங்களுக்கு இருங்க வரேன், ஒரே ஒரு நிமிஷம். உங்களுக்கு வரலாறு தெரியாத நீங்க பேசிட்டு இருக்கீங்க. என்ன பெரியார் ஐக்கான் ஈவேரா ஐக்கான்றீங்க?
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் பெரியார் தான் சார் அடையாளம் இந்தியா முழுமைக்கும்.
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
தமிழ்நாட்டுடைய வரலாறை எழுத வேண்டும் என்றால் பெரியாருடைய பேர் இல்லாம தமிழ்நாட்டுடைய வரலாறு எழுத முடியாது. அந்த அளவுக்கு.
டேய் யாரா நீங்களா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆயிரம் பேர் கிளம்புறான் சமூக வலைத்தளத்துல ஈவேரா போட்டு கிழிக்கிறதுக்கு. அதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க
சார்? அது அது விமர்சனம் கிடையாது சார், அது வந்து அவதூறு சார். பெரியாரின் மீது அவதூறு சார். அது
அது அவதூறு என்பது உங்கள் பார்வை. திரும்ப திரும்ப நீங்கள் அவதூறு என்று ஈவேராவின் ஊதுகுழலாகவும் திமுகவின் ஊதுகுழலாகவும் இருக்காதீர்கள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.
பெரியாரால தான் சார் தாமரை இங்க உட்கார்ந்திருக்கான். இல்லாட்டா வேற எங்கேயோ மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பான் தாமரை. பெரியார்
நீங்க மாடு மேய்ப்ப நீங்கள் மாடு மேய்ப்பது உங்கள் விருப்பம்.
பெரியாருடைய சமூக
கிடையாது கிடையாது. காமராஜ் தான் உங்கள் வளர்ச்சிக்கு காரணம், ஈவேரா கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லாரும் படிக்கணும்னு நினைச்சவர் காமராஜர். அதற்கு முன்னாடி நிறைய பேரு.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
சார், சமூக நீதி தளத்துல பெரியாருடைய பங்களிப்பு இல்லாம உங்களால சமூக நீதி வரலாறு எழுத முடியுமா சார்?
டேய் கோபால் சைலண்டா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா போடா.